இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஎன் சீஃப் செக்ரட்டரி, அதாவது ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் சொல்லி இருக்கிறதான மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அவர் இப்பொழுது உக்ரைன் ரஷ்ய பிரச்சனை, அதாவது உக்ரைன் ரஷ்யா யுத்தமானது வேர்ல்டு வைடாக பரவிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறார். பல நாடுகளுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவுதுன்னு சொல்கிறார். அதன்படி இந்த யுத்தம் ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்துவதற்கான காரியம் உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு ஒரு அபாயத்தை அவர் எச்சரிப்பை உலகத்துக்கு சொல்லியிருக்கிறார். இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. இது எப்படி ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனுக்கு பல நாடுகள் உதவி செய்வது ரஷ்யாவுக்கு பிடிக்கலை. நம்ம இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். ஆனால் இப்போ இதனுடைய பிரச்சனைகள் விஸ்தாரமாகிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் மட்டும் இருந்த பிரச்சனையானது இப்போ ரஷ்யா கூட்டணி உக்ரைனிய கூட்டணி அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. வேறு வழியே இல்லை. இப்போ பாகிஸ்தானெல்லாம் திவால் ஆயிடுச்சு. அவங்க வேறு வழி இல்லாமல் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நேரடியாக போய் ரஷ்யாவோடு கூட இணையணும். ஏன்னா இவங்களுக்கு அமெரிக்கா உதவி செய்யக்கூடிய நிலைமையில் இல்லை, சவுதி அரேபியா உதவி செய்கிற நிலைமையில் இருந்தாலும் அவங்க போடுற கண்டிஷன்ஸை இவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏற்கனவே பாகிஸ்தானுடைய கடன் அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த நிலையெல்லாம் பார்க்கும்பொழுது அன்கண்டிஷனலாக இவங்க போய் சைனா கிட்டேயோ அல்லது வந்து ரஷ்யா கிட்டேயோ சேர போகிறாங்க. இது மட்டும் இல்லாதபடிக்கு சீனாவுடைய மூவ் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஆதரவாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒருவேளை ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை பெரிய லெவலுக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போகும்னு யூஎன் சீஃப் சொல்லிட்டார். இது அப்படியே விஸ்தாரமாகிறது, வைடர் ஆகிறது. இது ஆபத்தான காரியம்னு சொல்கிறார். இது ஆபத்தான காரியம்தான். ஆனால் நாம் எதிர்பார்த்திருக்கிறது என்னென்னா, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அல்ல, ரஷ்யா இஸ்ரேலிய பிரச்சனை. இப்போ ரஷ்யா இஸ்ரேலிய பிரச்சனைக்கு நேராக தான் உலகம் போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யா இஸ்ரேலுக்கு நேராக தான் மூவ் ஆகுது. அப்படியே மேலேருந்து கீழே இறங்க தொடங்கிருச்சு. ஒருவேளை இது இப்படி இருக்குமானால் உலகத்தினுடைய அந்த மூன்றாம் உலக யுத்தம் என்று நாம் கருதக்கூடியது அடுத்த சில வருஷங்களில், ஏன் இந்த வருஷத்திலிருந்தே நாம் அதுக்கான ஆயத்தத்தை செய்ய வேண்டிய அவசியத்துக்கு நாம் வருகிறோம்.